ஹலோ ஆக்கங்கட்ட கூவை எல்லாம் நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் அன்பண்ணன் தளபதி vijay அவர்களுக்கும் தேமுதிக கட்சியின் அந்நியார் நம்ம கேப்டன் vijayakanth ஐயா அவரோட துணைவியார் அவர்களுக்கு தான். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் நண்பர்களே, நம்ம புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு அழைக்கிற நம்ம ஐயா கேப்டன் vijayakanth ஐயாவோட இரண்டாம் ஆண்டு குரு பூஜை விழா. இந்த இரண்டாம் ஆண்டு குரு பூஜை விழா எப்போ நடக்குன்னா நாளைக்கு, அதாவது இந்த டிசம்பர் 28ஆம் தேதி அவரோட மணிமண்டபத்தில் வச்சு நடக்குது. இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்விடேஷன் கொடுக்குறாங்க. யாரெல்லாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு ஒரு இன்விடேஷன் கொடுக்குறாங்களா தேமுதிக சார்பில் premlata அன்னியார். அதே மாதிரி ஏடிஎம்கே அதிமுக கட்சியில் இருக்கிற எடப்பாடி ஐயாவுக்கும் வந்து இன்விடேஷன் கொடுக்குறாங்களா. அதே மாதிரி நம்ம அண்ணன் தமிழக வெற்றி கழகத்தின் அன்பான தளபதி vijay அவர்களுக்கும் வந்து இன்விடேஷன் கொடுக்குறாங்க. அதே மாதிரி சீமான் அண்ணன், நாம் தமிழர் கட்சி சீமான் அண்ணன், நான் அனைத்து கட்சிகளுக்கும் வந்து எல்லா தலைவரும் எல்லாத்துக்கும் வந்து இன்விடேஷன் கொடுத்து அந்த குரு பூஜைக்கு கலந்துக்கிட்ட சொல்லியிருக்காங்களா. குரு பூஜை மட்டும் கலந்துக்கிட்ட சொல்கிறது இல்லையா அந்த நண்பர்களே, வரக்கூடிய ஜனவரி 9ஆம் தேதி கடலூரில் ஒரு பெரிய மாநாடு வச்சுருக்காங்களாம். அந்த மாநாட்டிலே வந்து எல்லோரும் கலந்துக்கோங்க, வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தேமுதிக சார்பில் கட்சி சார்பில் சொல்லியிருக்காங்களாம். இதை வந்து நம்ம அந்நியார் premlata அவர்கள் வந்து செய்தி மூலியமாக பத்திரிகை பிரஸ் மூலியமாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பொதுமக்களும் ரசிகர்களும் எல்லாருமே வந்து கேப்டன் அவர்களோட மணிமண்டபத்தில் போய் அவரோட குரு பூஜையில் ரெண்டாவது வருஷ குரு பூஜையில் கலந்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி vijay அவர்களுக்கும் அழைப்பு இருக்குது, அண்ணன் சீமான் அவர்களுக்கும் அழைப்பு இருக்குது, எல்லா கட்சி தலைவர்களுக்கும் அழைப்பு இருக்குது, முதலமைச்சர் ஐயா எல்லாருக்கும் இருக்குது. அதனால் யாருனாலும் போகலாம்னு சொல்லியிருக்க அந்நியார் சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம கேப்டன் அவர்களுக்காக கண்டிப்பாக போகணும், அவரோட ரெண்டாவது வருஷ குரு பூஜைக்கு கண்டிப்பாக போகணும். இதே நேரம் நம்ம vijay அண்ணன் கண்டிப்பாக போயிடுவார் நம்பிக்கை இருக்குது. ஏன்னா கேப்டன் ஐயானாலே அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் அண்ணன் என்ன இருந்தாலும் நம்ம தளபதி vijay அண்ணனுக்கு வந்து நம்ம கேப்டன் அவர்கள், அதனால் கண்டிப்பாக குரு பூஜைக்கு போயிடுவாங்க. நம்ம மற்ற கட்சி தலைவர்கள்லாம் போகிறாங்களான்னு தெரியல. தொடர்ச்சியாக நம்ம கண்டிப்பாக வீடியோவில் இணைஞ்சிருங்க. நம்ம வரக்கூடிய நாளில் 28ஆம் தேதி பாப்பு யார் யார் போகிறா அப்படின்ட்டு. சரியா? ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சா like பண்ணி கமெண்ட் பண்ணி share பண்ணி மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பண்ணலாம். இருங்க. நன்றி, வணக்கம்.